திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பொதுவாக வீடுகளில் வலம்புரி சங்கை வைத்து வழிபாடு செய்வார்கள். இப்படி செய்வதால் வீட்டிலுள்ள எதிர்மறை சக்திகள் நீங்கி அதிர்ஷ்டம் மற்றும் ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவ்வளவு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் வலம்புரி சங்கினை வீட்டில் வைக்க வேண்டும் என்றால் அதை பராமரிக்க சில நடைமுறைகள் உள்ளன. அந்த வகையில் வலம்புரி சங்கினை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதனை தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். வாய்ப்பகுதி முதல் சுழி வரை வலதுபுறமாக சுழன்றிருக்கும் சங்கை வலம்புரி சங்கு என்பார்கள். இப்படி இருக்கும் சங்குகள் அரிய வகையாகும். இந்த நம்பிக்கையின்படி வலம்புரி சங்கு புனிதமாகவும் வளத்தை அள்ளி கொடுக்கும் லட்சுமியாக பார்க்கப்படுகின்றது. வலம்புரி சங்கை வைப்பதற்கு ஒரு வெள்ளித்தட்டை எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதில் பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். சங்கை வைப்பதற்கு வெள்ளித்தட்டு வாங்க வசதி இல்லாதவர்கள் பித்தளை தட்டினை உபயோகிக்கலாம். பின்னர் அதன் மேல் வெண்பட்டு விரித்து கொள்ளவும். அந்த தட்டினை மகாலட்சுமி படத்தின் முன்னால் வைக்கவும். பின் தட்டின் மீது வலம்புரி சங்கினை வாய் பிளந்த பக்கம் மேற்புறமாக இருக்குமாறு வைக்கவும். சங்கிற்கு முன்பகுதியில் நடுவில் வட்டமாக ஒரு பொட்டு வைக்கவும். சங்கை சுற்றி 7 பொட்டுகள் வைக்கலாம். பின்பு பிளந்த பக்கத்தின் ஓரமாக அதேபோல் 7 பொட்டுகள் வைக்கவும். சங்கினுள் சிறிது மஞ்சள் கலந்த நீர் விட்டு நிரப்பவும். சங்கை கிழக்கு பக்கமாக வைத்து 2 கிராம்புகளை சங்கினுள் போடவும். கடைசியாக நெய் தீபம் ஏற்றி தட்டினை சுற்றி பூக்களை தூவி அலங்கரிக்கவும். பின்னர் 18 முறை காயத்ரி மந்திரத்தை சொல்லி தூப தீபம் ஆராதனை செய்து சங்கினை வழிபட வேண்டும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.